Taste Daily. Taste the Daily.
பழனிசாமிக்கு பழனிசாமியே அட்வைஸ் கொடுத்து அதிரடி காட்டிய நிகழ்வு அரங்கேறி உள்ளது. edappadi கே பழனிசாமி அதிமுக கட்சி தனது சொத்து என்று தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் வகையில்தான் அவரது செயல்பாடுகள் இருக்கிறது என்பதனை சுட்டிக்காட்டி, கட்சி என்பது தொண்டர்களின் பொது உடைமை எனவும் edappadi palanisamy யாரையும் கட்சியில் இணைத்துக் கொள்ளாமல் இருப்பதற்கு கட்சி அவரது அப்பா வீட்டு சொத்து அல்ல என kc palanisamy தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy மீதான அவதூறு வழக்கில் விசாரணைக்காக முன்னாள் எம்பி kc palanisamy இன்று கோவை நீதிமன்றம் வந்தார். வழக்கறிஞர் புறக்கணிப்பு போராட்டம் நடத்தி வரும் நிலையில் விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது. இதனிடையே நீதிமன்றத்திற்கு வந்த kc palanisamy செய்தியாளர்களை சந்தித்தார். கடந்த பதிமூன்றாம் தேதி என் மீது edappadi palanisamy அவதூறாக பேசியதன் அடிப்படையில் அவர் மீது கோவை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறேன். அதிமுகவின் வாக்குகள் திமுகவிற்கு சென்றிருக்கிறது. கோவையிலும் வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது. அதிமுகவை வெற்றி பெற வைக்க நினைக்கும் ஒவ்வொருவரையும் அரவணைப்பதுதான் நல்லது. உடல்நிலை கருதிதான் ஜானகி அம்மா ஒதுங்கிக் கொண்டார். பிரிந்து சென்றவர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்தார். அதை ஜெயலலிதா ஏற்றுக்கொண்டார். edappadi palanisamy இன்னும் கிளை செயலாளர் அளவிலேயே செயல்படுகிறார். யாரையும் அரவணைக்கும் எண்ணம் அவருக்கு இல்லை. edappadi பேசுவது எல்லாம் அரசியல் அறியாமையால் பேசுகிறார். ஒருங்கிணைப்பு குழு சார்பாக முதல் கட்டமாக sasikalaவை சந்திக்க இருக்கிறோம். edappadi palanisamy யாரையும் கட்சியில் இணைத்துக் கொள்ளாமல் இருப்பதற்கு கட்சி ஒன்றும் அவரது அப்பா வீட்டு சொத்து அல்ல, அதிமுக தொண்டர்களின் சொத்து. அதிமுக தலைமைக்கு தகுதியற்றவர் edappadi palanisamy. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிட்டிருக்க வேண்டும் என edappadi பழனிசாமிக்கு அட்வைஸ் சொல்வது போல் kc palanisamy அவர்கள் தெரிவித்துள்ளார். இவ்வாறு edappadi பழனிசாமிக்கு kc palanisamy அறிவுரை வழங்கி எப்படியாவது sasikalaவோடு கட்சியை இணைய வைக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளார். என்னதான் அறிவுரை வழங்கினாலும் edappadiயின் சிந்தனை என்னவோ, இப்போதுதான் சற்று நிமிர்ந்து நிற்கிறேன், மீண்டும் ஒன்று சேர்ந்தால் மீண்டும் குனிய வேண்டுமே என்ற பரிதாப நிலைக்கு தள்ளப்படும் நிலை மீண்டும் வந்துவிடுமே என்ற யோசனையில் இருப்பதாகத்தான் தோன்றுகிறது.
Taste Daily. Taste the Daily.